நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஏன்?
நீ கூட இருக்கியே,
அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோட சேரத்தான் என் உயிரை தாங்கினேன்.
இப்படியே இருந்துடக்கூடாதான்னு தோணுதே.
நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது. நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழலாம்.
அது நடக்காது.
இந்த நடக்காதே முடியாதுலாம் இந்த தருணுக்கிட்ட ஆகாது. உனக்கு எப்படி வாழணுமோ அப்படி நான் வாழ வைக்கிறேன்.
என்னை பத்தி தெரிஞ்ச உனக்கு நம்பிக்கை இல்ல?
நீ எனக்கு இல்லைன்னா உன்னை நினைக்க கூட எனக்கு உரிமை இல்லையா? நினைப்ப, சாகுற வரைக்கும் நினைப்ப.
நான் போயிரட்டுமாடா?
எங்க போவ?
என்னால உனக்கு பிரச்சனை வரும்டா.
அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேனே. எதுனாலும் நான் பாத்துக்கிட்டேன், ஒன்னும் ஆவாதே, பாத்துக்கலாம், கவலைப்படாம இரு. நீ சந்தோஷமா இரு, நான் பாத்துக்கிறேன். உன் முகத்துல நான் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ இப்படிலாம் இருக்காத, சரியா? உன் சந்தோஷத்துக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். என் உசுறு போய் தான் நீ நல்லா இருக்கணும்னா அதையும் செய்வேன்.
டேய், இப்படிலாம் பேசாதடா.
நீ எனக்கு சொந்தமாக மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன் முகத்துல நான் சந்தோஷத்தை பார்க்கணும்னு விரும்புறேன்.
எந்த எதிர்பார்ப்பு இல்லாம என் முகத்துல சந்தோஷத்தை பார்க்க நினைக்கிறியே.
எதிர்பார்த்துறதுக்கு பேரு அன்பு கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த சுயநலமும் இல்லாம வர்றதுக்கு பேர் தான் அன்பு. நீ வச்ச அன்பை விடவா நான் வச்சுட்டேன்? நான் ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் மேல ஒரு துளி அன்பு குறையாம திரும்பி வந்தியே. சரி, அதை விடு, சந்தோஷமா பேசிட்டு இருக்கலாம். அப்புறம் எப்ப நீ விளையாட்டு போற?
ம், போகணும்டா.
போறியா இல்ல?
எனக்கு தெரியலடா. நான் போவவா வேண்டாமா?
என்னது?
நான் போகவா வேண்டாமான்னு நீ சொல்ல.
உன் வாழ்க்கை, உன் லைஃப், உன் மேரேஜ் லைஃப், நீதான்.
இல்ல சொல்ல, நான் போகணுமான்னு சொல்ல.
என் மனசு என்ன சொல்லும்? போக வேண்டாம்னு தான் சொல்லும். ஆனா நிஜ வாழ்க்கைக்கு அது சாத்தியம் இல்லையே. உன் லைஃப் அங்கதானே,
போக வேண்டான்னு சொல்லுடா.
அங்க போய் தானே ஆகணும்.
ஆமால, போய் தான் ஆகணும்ல.
போக வேண்டாண்டி, போக மாட்டேன்னு சொல்லுடி.
என்ன போக வேண்டான்னு சொல்லுடா.
நீ போக வேண்டாண்டி, என்னை விட்டு போகாத. நீ போனா எனக்கு யாரடி இருக்கா? உன்ன மாதிரி என் மேல யாருமே பாசம் வச்சதில்லை. போகாதடி. நான் திட்டினாலும் அடிச்சாலும் என் பின்னாடியே வந்திய. உன் பாசம் எனக்கு முழுசா வேணும்டி, போகாதடி.
உன்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாதுடா. என்ன போக வேண்டான்னு சொல்லுடா.
நீங்க ரெண்டு பேருமே எங்கேயும் போக வேண்டாம். குமார் தோட்டத்துக்கு கூட்டிருக்காவ, ரெண்டு பேரும் அங்க போகலாம்.
அத்தை, நாங்க இங்க இருக்கணும் உங்களுக்கு எப்படி தெரியும்?
புறவாசல்ல கிஷோர் இருக்கான், அப்ப நீ இங்க தானே இருக்கணும்.
ஐயா,
ராஜதுரையாட்டம் கண்டுக்காம இருக்காரா?
திரும்பி பார்த்தா ஓட்டுவீங்களே.
தெரியுதுல்ல, சீக்கிரம் கிளம்பு. இன்னைக்கு யாருமே இங்க இருக்க கூடாது. என் மாமனாருக்கு ஸ்பெஷல் விருந்து கொடுக்க போறேன். ஆ, சீக்கிரம் கிளம்புங்க.
நாங்க ரெண்டு பேருமா போனா?
ஆமா, ரெண்டு சேர்ந்து போனோம்.
அப்போ சரி.
சரி கிளம்புறத்த.
ரெண்டு பேரும் சேர்ந்துனே என்ன சந்தோஷப்படுறாவ? இல்ல தரணி, இருக்கும்போது விட்டுற வேண்டியது.
என்னக்கா?
ஐயோ நீங்க வேறக்கா, ஏன்க்கா?
சரி சரி, எல்லாம் நல்லதா நடக்கும், கிளம்புங்க. அத்தை எதுல போக? மாடு மாதிரி ஒரு வண்டி வச்சிருப்பேன், அதுல போங்க. அத்தை அம்மா வடக்கத்துல தான் இருக்காங்க. ம் சரி. டேய் என் கார் வெளியில நிக்குது, எடுத்துட்டு போ.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஏதாவது வேண்டாத வேலை பார்த்தேன்னு வச்சுக்க.
இல்லக்கா.
விரட்டதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு? சீக்கிரம் கிளம்பணும். இந்த இப்ப கிளம்பிட்டோம், நீ பொழைச்சுக்குவ. சத்யா, உன்னை சொன்னா உனக்கு என்ன சந்தோஷம் ஆகுது? ஐயோ போங்க அத்தை. அதிரா நீ ரொம்ப நல்லவ, உன் நல்ல குணத்துக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்.
உண்மைதான், ரொம்ப நல்லவக்கா.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
நீ இருக்கும் போது அவளுக்கு ஏதாவது ஆகுது, உன்னை மீறியால அவளுக்கு எதுவும் நடக்க போகுது? இந்த அன்பு போதும்டா.
விட மாட்டேன்க்கா, இவளை விட்டுற மாட்டேன்.
பிறகு என்ன, சீக்கிரம் போங்க, நேரம் ஆகுதுல்ல. என்ன அத்தை விரட்டதுல இருக்காங்க?
அவளுக்கு இங்க ஏதாவது வேலை வேண்டியதா இருக்கும், அதுக்குதான்.
எவ்வளவு கண்டுபிடிச்சிட்டு பாரு.
சரி நம்ம கிளம்புவோமா? அவி அவி வேலையை பார்க்கட்டும்.
ஆமா, யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது, கிளம்புவா. தனியா கார்ல போறேன்னு சொல்ல வேண்டியது என்ன, டிஸ்டர்ப் பண்ண கூடாதான். ஓடி வச்சுட்ட ரெண்டு பேரையும். நல்லதா இருக்குது. என்னத்த? ஒண்ணும் இல்ல, கிளம்பு. அப்பாடே, இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இவங்க இப்போதைக்கு இங்க வரமாட்டாங்க. அடுத்த வீட்டுல யாரெல்லாம் இருக்கா?
அப்பா ஒரு வழியா கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு. மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போதே சுகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்பகரமாகும்.
வர வர சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுட்டா எப்படி?
ஆ கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு. எட்டி அவியலு முட்டைக்கோசு பொரியலு அப்பளம் பொரிச்சிருக்கேன், போதுமா?
ஆ, போதும் போதும். டேய், வந்துட்டேன்ல. இந்த சம்பவல்லி.
என்ன டீ
சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டா?
முடிச்சிட்டேன். எட்டி அப்பளம் அவியல் முட்டைக்கோசு பொரியல் சாம்பார் ரசம் எல்லாம் வச்சிருக்கேன், போதும்ல டீ?
ஆ, இவ்வளவு போதும். ஆ, பாயசம் வச்சிருக்கல்ல?
அதான் காலையில சக்கரை பொங்கல் வச்சோமே.
பால் பாயசம் கொஞ்சம் வச்சுறேன்.
ஏன் டீ?
மொத மொத விருந்து வைக்க பால் பாயசம் இல்லாமையா? ஆ, கொஞ்சம் போல எனக்கு குடிக்கணும் போல இருக்குது. மாமனாருக்கும் பிடிக்கும், மாமியாருக்கும் பிடிக்கும், ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஆ, எனக்கு பால் பாயசம் குடிச்சே ஆகணும். நீ பால் பாயசம் வச்சு தந்துடு.
என்ன டீ பால் பாயசம் உனக்கு ஆகாது, பால் பாயசத்தை கேக்குற? நம்ம வீட்லயே பால் பாயசம் பிடிச்சது நம்ம அத்தைக்கு மட்டும்தான். அவியலே இன்னைக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்டால போதும்.
வேணும்னு சொல்லும்ல.
வச்சு தெரிய மாட்டியா?
நீ கேட்டது வச்சு தராம இருப்பேனா? வச்சு தாரேன். எத்தனை நாலஞ்சு கிளாஸ் வச்சா போதுமா?
ரெண்டே கிளாஸ் போதும்.
ரெண்டே கிளாஸ் போதுமா?
நல்லா டேஸ்டா நெய் முந்திரி பருப்புலாம் போட்டு சூப்பரா பண்ணி தரணும்னு.
உனக்கு நெய் தான் பிடிக்குமே, மாமியாருக்கும் நெய்னா பிடிக்கும். சரி இரு செஞ்சு தரேன்.
செஞ்சுட்டு கூப்பிடு, எனக்கு சின்ன வேலை இருக்கு.
சரி டி.
நல்லா பால் பாயசம் வச்சிருக்கணும். அப்புறம் வாழைலாம் வாங்கி வச்சிருக்கல்ல?
ஏண்டி இன்னைக்கு ஏதாவது புதுசா அடிக்க விருந்து வைக்கியா?
பையோட நம்ம சுச்சமத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தால ஏன் அப்படி கேட்க?
இல்ல விருந்து வைக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கியா, அதான் கேட்டேன். உன் நடவடிக்கை ஒண்ணும் சரியில்லையா, கையும் காலும் துரு துருன்னு வருது. யார் யார் விருந்துக்கு வர சொல்லிருக்காட்டி?
அத்தை கண்டுபிடிச்சிருவாளோ? நமக்கு என்ன விருந்தாளி வந்து பாரு, நமக்கு அப்படி சொந்த பந்தம் நிறைய இருக்குது. இருந்தாலும் சொந்த பந்தம் வராது. அது என்ன பச்சா நமக்கு யார்கிட்ட இருக்கா?
ம் சரி, உனக்கு பால் பாயசம் வச்சு தரேன். வேற எதுவும் வேணா முதலே சொல்லிரு.
அட்டி வாழைப்பழம்லாம் இருக்குல்ல?
ஏன் மட்டும் இன்னைக்கு உன் அக்கப்போர் இப்படி இருக்குது? நீ விருந்துக்கு வரவங்களுக்கு கேக்குற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்க.
ஓ, இதெல்லாம் விருந்து வைப்பாவளோ? வேற என்னெல்லாம் வைப்பாவ?
ஆ பால் பழம் லட்டு பூந்தி எல்லாம் வைப்பாவ.
ஒண்ணும் குறையப்படாது, எல்லாத்தையும் வச்சு நான் வாரேன்.
பயவலைக்கு என்ன ஆச்சுடி? ஏன் பம்பரமா சுத்துதா? சரி அவ கேட்டதெல்லாம் செஞ்சு வைப்போம். என்னைக்காவது ஒரு நாள் தான் திங்கும், அது வச்சு கொடுத்துருவான்.
கட்டாயம் போகணுமா?
என்னங்க பிள்ளைகள் அங்க நிக்காங்க, சும்மா இருங்க.
அம்மா வீட்டுல இருந்து பிள்ளைங்க நிக்காங்க, அம்மா நல்லா பாத்துக்கிடுவாங்க.
அதுக்கு
இங்க
கொன்னே படுற போய் பொங்கல் வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்காதுன்னு வந்திருக்கோம்.
அது சரிதான், இன்னைக்கு நம்ம இங்க இருப்போமே.
தொலைச்சிருவேன் தொலைச்சி.
நான் வரமாட்டேன்.
நான் அங்க இருக்க மாட்டேன். எங்க பாப்பா வரைக்கும் அங்க இருக்கா, நம்மள எல்லாம் காணும்னு அழுவா.
பாப்பா தானே நிச்சயமா அதுவா. அவளுக்கு கிஷோரும் மதனு போதும், கூட ரெண்டு அண்ணன் மாதிரி வேற. அவ அங்க ஜாலியா இருப்பா, அவ நம்மள தேட மாட்டா.
அத்த ஒரே ஆளு, அவளை வேற சமாளிக்கணுமா?
அதெல்லாம் அக்கா வந்திருக்காளா, சமாளிச்சுக்கிடுவா.
பொறுப்புல தம்பி மாதிரி பேசுங்க. உங்க அக்கா பாவம்ல.
ஐயோ நான் வரமாட்டேன், எனக்கு தூக்க தூக்கமா வருது.
வரும் வரும்.
தமிழ் தமிழ் பேசு தமிழ், அங்க எங்களுக்கெல்லாம் போனா நம்மகிட்ட பேசவே முடியாது. பாடி சிரிக்காத.
எல்லாரும் எங்க அம்மா வீட்டுக்கு வா வான்னு கூப்பிடுவாங்க. நீங்க என்னன்னா போ வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க உங்க அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுக்க.
எங்க அம்மைக்குதான் என் லட்சணம் தெரியுமே.
நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்லைன்னு பார்த்தா ரெண்டு பேரும் இங்க கொஞ்சிக்கிட்டே இருக்கியே. தமிழே, என்னடி நான் எத்தனை நேரம் சமாளிச்சு வரட்ட? நீ மாமியார் வீட்டுக்கு தானே போயிருந்த? ஆமாட்டி, அத்தை என்னன்னா நாலு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதான் துணிமணி எல்லாம் எடுக்க வந்தோம். பிள்ளைலாம் அங்கதான் நிக்காங்க. எல்லா பிள்ளையும் கூட்டு போயிட்டல? ஆ, எல்லாரும் கூட்டு போயிட்டேன். சீக்கிரம் கிளம்புங்க, நேரம் ஆகுதுல்ல.
எதுக்கு உன் நடவடிக்கை ஒண்ணு சரி இல்லையே.
எதுக்கோ? அப்படியா? அவன் ஏதாவது வேண்டாம் வேலை பார்த்துட்டு இருப்பா. ஏங்க வாங்க கிளம்புவா. ஆமாமா கிளம்புங்க கிளம்புங்க.
நான் போக மாட்டேன்.
போக மாட்டீங்களா? தமிழே, நீ செல்லம் கொடுத்து ரொம்ப கெடுத்து வச்சிருக்க. ஆமாட்டி, எல்லாம் கை மீறி போய்கிட்டு இருக்கு, சரியில்லை சொல்லிவிட்டேன். ஆமாட்டி, கை மீறி போனதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது, பாத்துக்க.
அட சண்டாளி, என்னமோ சண்டை மூட்டி விடுதா. இப்ப எங்க சண்டையே இல்லையே.
வந்துரும்.
நீ சண்டை கொச்சாலும் வச்சிருவ, நான் கிளம்பிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும். தமிழே சீக்கிரம் கிளம்பு. நாலு நாள் இல்ல, நாற்பது நாள் இருந்துட்டே வா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இவ்வளவுதான் பாசம் மாட்டி உனக்கு. பாசமெல்லாம் இருக்கு, போயிட்டு வா. உன் நடவடிக்கை ஒண்ணுமே சரியில்லடி. பாதத்தையும் கண்டுபிடிச்சிட்டா. சரி சரி, ஒண்ணு இல்ல, போயிட்டு வா, மெதுவா வா. நான் போயிட்டு வரேன், நீ ஏதாவது பிரச்சனை பண்ணி வை, அப்புறம் தான் இருக்கும் உனக்கு. நீங்க தான் இல்லல்ல, பிரச்சனையே வராது, போயிட்டு வாங்க.
என்னமோ இப்ப எவ்வளவு வேலை பாக்குது என்னன்னுதான் தெரிய மாட்டேங்குது. மீனா, நீங்க சும்மா தானே இருக்கா, நீனு வாயேன்.
ஏங்க, அவகிட்ட வம்பளுக்குன்னா உங்களுக்கு இருக்கவே முடியாதா?
இல்ல, மீனா சேர்த்து கூட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அங்கதான் ராணி இருக்காளாம், பரவாயில்லையா?
தமிழே, நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வைக்க, சீக்கிரம் வந்துரு.
சாண்டி இந்த மனுஷனை இப்படி வெட்டி விட்ட? அந்த பையன் இருக்கட்டும், ராணி தானே ஆடி போற அவள. பயம் இருக்குமா இல்லையா? அதுக்கேதான் நீ கோட்டை விட்டுறாத, கிளம்பு. ஆனா ஒண்ணு, நீ என்னமோ பண்ணுவ அது மட்டும் தெரியுது. தாயே ஞானியே சக்கரவர்த்தியே, கிளம்பு. எடி செம்மொழி, சாப்பாடுலாம் ரெடியா?
Two minutes D.
நான் தமிழை வெட்டி விட்டுட்டு வரேன், ரெடி பண்ணி வை. வெட்டி விட்டுட்டு வரியா? நீ கிளம்பல ராணி. கிளம்பிட்ட மட்டி. ஆனா ஒண்ணு, ஏதோ பண்ணுவ அது மட்டும் தெரியுது. அப்பாடா, இந்த ரெண்டும் போயாச்சு. மாமியார் வீட்டுக்கு போச்சேன்னா கொஞ்சிக்கிட்டு இருக்காவ. நான் எத்தனை பேரை தான் சமாளிப்பேன்? அதானே பயவுளில இருந்து போயிட்டு பார்த்தா மறுபடியும் வந்து நிக்காவல. ஆத்தி, இந்த ரூமை பூட்டி போடணும். நீங்க இப்படியே கோவப்பட்டுட்டு இருந்தீங்க, நான் அப்புறம் உங்களை விட்டு போயிடுவேன் சொல்லிட்டேன். நீங்க எல்லாருக்குமே தெரியுது நீங்க ரொம்ப கோவப்படுறீங்கன்னு. நான் நானாவே இல்ல, நான் ரொம்ப பயப்படுறேன். உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது.
ஏ சாரிடி, நான் இனி கோவமே பட மாட்டேன்.
எப்பவும் இதானே சொல்றீங்க, ஆனா திரும்ப ஏதாவது ஒரு விஷயத்துக்கு டக்குனு கோவப்படுறீங்க. அத்தை என்னைக்காவது எந்த விஷயத்துக்கா சடனா கோவப்படுறத பாத்திருக்கீங்களா? அவங்க பிள்ளை தானே, அவங்க எவ்வளவு நிதானமா இருக்காங்க. நீங்க என்னைக்காவது நிதானமா இருக்கீங்களா? எதுக்கு அடுத்தாலும் மூக்குக்கு மேல கோவம் வந்துடுது. நானே சொல்லிட்டேன், என்னால இப்பெல்லாம் சமாளிக்க முடியாது. எப்பமாவது கோவப்பட்டா சமாளிக்கலாம், எப்பவும் கோவப்பட்டா
ஏ, நீ நல்ல நல்லதமா ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க?
உங்க கோணத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் கோவப்படுறீங்க. ஒரு காதலா உங்ககிட்ட வந்து பேசினா கூட அப்ப கூட உங்ககிட்ட கோவம் இருக்குது. ரொமான்ஸ்ல கோவம், காதல்ல கோவம், எல்லாத்துலயும் கோவம், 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 கோவம். எல்லாம் என்ன என்ன பரவ கிண்ண அடிக்காங்க. டா கிஷன் வந்துட்டான், இனி பயந்து சாவா, நடுங்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சிருக்கீங்க.
ஏ நிஜமா சொல்றேன்.
என்ன
ஐயோ சாரி, இனி சத்தியமா நான் கோவமே பட மாட்டேன். போதுமா?
நீங்க தானே?
சத்தியமாடி கோவப்பட மாட்டேன்டி. I love you,
போங்க, நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
I love you,
நீங்க கோவமா இருக்கீங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன்.
I love you.
போதும், நம்பிட்டேன்.
மேடம் என்ன பண்ணா கோவத்தை குறைப்பீங்களா?
உங்க கோவத்தை முத குறைங்க.
இப்ப நான் சிரிச்சுட்டு தானே இருக்கேன்.
எப்ப கோவப்படுவீங்கன்னே பயந்துகிட்டு நிக்கிறேன்.
ஏய், நான் சீரியஸா கேக்குறேன், அப்படிதான் இருக்கியா?
பின்ன நீங்க எப்ப கோவப்படுவீங்கன்னு பயந்துகிட்டு தான் நான் நிக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரீயா கூட எனக்கு பேச முடியல. ஆதிரா எடுத்துக்கிடுங்க, அவன் மனசுல பட்டதெல்லாம் தருண்கிட்ட பேசுறான். ஏன்னா அவன் கோவப்பட மாட்டான்னு அவளுக்கு தெரியும். பாசமா இருக்கங்கிட்ட எப்படிங்க கோவம் வரும்? முத உங்ககிட்ட நான் மனம் விட்டு பேசணும், உரிமையோட பேசணும், தைரியமா பேசணும், நம்பிக்கையோட பேசணும். நீங்க கோவப்படுவீங்கன்னு பயந்துகிட்டு பேசக்கூடாது. பயம் இல்லாம மனசுல பட்டதெல்லாம் பேசணும்னு எனக்கு ஆசை. ஆதிராவும் தருண் பேசுற மாதிரி.
அவன் குணம் அப்படி, அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். அவன் கொஞ்சம் பொறுமையா தான் போவான். என் குணம் கொஞ்சம் மாறுபட்டதுதான்.
பேசுங்க, மாறுங்க, கோவப்படாதீங்க.
சரி, உனக்காக நான் முயற்சி பண்றேன்.
ம் சரி.
ரொம்ப கவலைப்படுயாது நினைச்சு.
ம் ஆமா.
சாரிடா.
ம் பரவாயில்ல.
அப்புறம்
அப்புறம் என்ன,
அவ்வளவுதானா? வேற என்ன பத்தி?
உங்ககிட்ட எல்லாமே நல்ல குணம் தான். இது ஒண்ணுதான். நல்ல பாசமா தான் இருக்கீங்க. ஆனா கோவம் தான் அதுக்கு மேல இருக்குது. என்னன்னு சொல்வ, கோபப்படக்கூடாது.
ஏய், இவன் கோவமே பட மாட்டேன்.
கோபப்படுவீங்களா கோபப்படுவீங்களா கேட்டு கேட்டு பேசல கச்சுக்கிடாதீங்க. என்னன்னு அம்மா மனசு புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்க மனசுல எவ்வளவு ஆசை கனவு இருந்தோ யாருக்கு தெரியும்? அதை எதுவுமே புரிஞ்சிக்காம நீங்க வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க. அதுவும் எனக்கு கஷ்டமா இருக்கு. நாளைக்கு எனக்கும் அந்த நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? தயவுசெய்து அம்மாக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க. அவங்களும் ஒரு பொண்ணுங்கிறத மறந்துடாதீங்க. எத்தனை வயசானாலும் ஒரு பொண்ணுக்குள்ள குழந்தைத்தன்மை இருக்கதான் செய்யும். அவங்க கிட்ட இருந்து அதை பறிச்சிடாதீங்க.
உண்மையிலே நான் அதிர்ஷ்டக்காரன் தான். பொறுப்பா பேசுறடி.
நான் அதிர்ஷ்டக்காரனா? இப்படி ஒருத்தரை பாக்குறேன்னா இப்படி வாழ்ந்திருப்பேனான்னு எனக்கு தெரியாது.
ஏய் சரி, இன்னைக்கு இங்க போலாமா?
எங்க நான் வெளியிலே வரல. வெளியில போனாலே பிரச்சனை ஆகுது. நான் வரல.
நான் இருக்கேன்ல, என்ன பிரச்சனை வரும்?
வேண்டாம். யார வெளியில அனுப்புதமோ இல்லையோ, இவனை அனுப்பியே ஆகணும். நான் வரல. வெளியில போனாலே பிரச்சனை ஆகுது. அதுக்குத்தான் நான் சொல்லுவேன்.
அண்ணே,
டேய், அதுக்கு தான்டா சொல்றேன். வெளியில போனாதானே பிரச்சனை வரும். தோட்டத்துக்கு போயிட்டா டேய், நம்ம தோட்டம் எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமாடி, அது மறந்தே போச்சு. ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு அங்க டைம் பாஸ் பண்ணலாமா?
சப்பா, வந்த வேலை ஈஸி ஆக்கிட்டான். நான் கஷ்டப்பட்டு சொல்லணும்னு நினைச்சத பையன் எவ்வளவு ஈஸி சொல்லி முடிச்சுட்டான். சரிங்க. சோப்பா, எங்க ஈவா சம்மதிக்காம போயிருவாளோன்னு நினைச்சேன். ரெண்டு பையன் இப்ப கிளம்பிடும். சீக்கிரம் கிளம்புங்க. ஏத்த எவ்வளவுக்குமே கற்களோட போதில்ல. கற்களோட போதா? மணி பன்னெண்டு ஆவலையே. பன்னெண்டு ஆவலையா? அந்த அர்த்தத்தை சொல்லல. காதலர்கள் ஒன்று கூடி பேச ஆரம்பிச்சா ஆறு மணி நேரம் கூட அரை நிமிஷம் மாதிரி ஆயிரும். அதான் நீங்க காதலர்களே ஆறு மணி நேரம் பேசினாலும் அரை மணி நேரத்துல போன மாதிரி போயிரும். பாத்துக்கிடுங்க. இப்பவே தோட்டத்துக்கு போனா ஏதோ ஆறு மணி நேரம் பேசுறது ஆறு நிமிஷம் பேசுற மாதிரி இருக்கும். கற்களோட போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன?
பையன் உள்ள சிரிச்சுட்டான். சரிங்க, கிளம்புவோமா?
சரி.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல, அண்ணி சொன்னது கரெக்ட் தானே.
எதுக்கு சொல்றீங்க?
காலையில ஒன்பது மணிக்கு வந்து நின்னோம், மணி பன்னெண்டு ஆயிட்டு. சத்தியமா கோப்படாதீங்க கோப்படாதீங்கன்னு பேசியே மூணு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே.
உங்களை அதான் சொல்லுறேன், இதெல்லாம் தோட்டத்துல போய் வச்சுக்கிடுங்கன்னு.
சரி கிளம்புமா?
சப்பா காதுல ஓத ஆரம்பிச்சுட்டா. கிளம்பு கிளம்பு. ம் சரிங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடட்டா?
வேண்டாம் வேண்டாம், இது நல்லாதான் இருக்கே, வா.
இது வேண்டாம், ஒரு கடி போகணும். என்ன நினைப்பாங்க? பையோட நேரத்தை கடத்தினா போலக்க. இந்த ட்ரெஸ் தான் நீங்க ஊர் ஃபுல்லா போட்டிருக்காவ. அப்படியா? தெரியாதா? தெரியாதா? இந்த பொங்கலுக்கு வந்த ஸ்பெஷலா எல்லார் வீட்லயும் தான். அறுபது வயசு கையில இருந்து ஆறு வயசு பிள்ளை வரைக்கும் தானே போட்டிருக்காவ. அப்படியா? போன நினைக்க மாட்டாங்களா? அத சொல்லு, நான் பல்லு போன அறுபது வயசு கரையில இருந்து ஆறு வயசு பிள்ளை வரைக்கும் இந்த ட்ரெஸ் தானே. இது நம்ம மாடல் ட்ரெஸ், நம்ம ஊர் ட்ரெஸ், கலாச்சாரம். ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. கிளம்பு. சரிங்க. பையன் உள்ள ட்ரெஸ் மாத்த போனா ஆறு மணி நேரம் ஆகும். நான் அது வரைக்கும் என்ன பண்ண முடியும்? கிளம்பு கிளம்பு.
ஆமாமா கிளம்புமா, வண்டி ஸ்டார்ட் பண்றேன் வா.
ம் சரிங்க.
அண்ணி
கிளம்பு.
ஓகே அண்ணி.
அந்த பையன் இருக்கட்டும். என்ன பையன் வில்லத்தனமா சிரிக்குது? ஏன் இருக்க பயமேன். நடத்துங்க நடத்துங்க. ஆறு மணி நேரம் தைரியமா. அத்தி பயவுள்ள கீழே தெரிஞ்சிருக்க. என்ன பொடி வச்சு பேசுற? மீனத்தை ஏதாவது பண்ணா சரியா இருக்கும். மீனத்தை ஏற்பாடு. ஆ நடத்துங்க. ஆறு மணி நேரம் வரக்கூடாது, அவ்வளவுதானே? ராசாத்தி, ஏ புண்ணியதி, நீ நல்லா இருக்கணும். நீ என் கிஷோருக்கு தான். போயிட்டா போயிட்டா. நடக்கட்டும் நடக்கட்டும். போத்தாயவன் திரும்பி வந்துருவான். வரமாட்டாரு, பாத்துக்கிடுவேன். நீ சாமர்த்தியக்காரதான், தமிழுக்கு மேல வந்தவதான். தமிழ் அண்ணமா வந்ததை நீ அப்பப்ப நிரூபிச்சத பாத்தியா? சரி போயிட்டா போயிட்டா, போ போ. போயிட்டா. ஆறு மணி நேரம். ஓகேத்தா. அப்பா எல்லாத்தையும் அனுப்புக்குள்ள போதும் போதும் ஆயி போச்சுப்பா.
எல்லாம் ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிட்டா? அடுத்து உனக்கு தான் கச்சேரி வந்துகிட்டு இருக்கேன்.